Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு BIRAMMA DESAM எங்கே இருக்கிறது? திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம், நெல்லை மாவட்டத்தில் அம்பாசமுத்திரத்திலிருந்து வடமேற்கில் 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது BIRAMMA DESAM என்ற ஊர். நான் சில நாட்களில் மாவட்டங்கள் பற்றி சொல்லிகிட்டே வரேன் இல்லையா, அதனால் இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டம். நெல்லை மாவட்டத்தில் அம்பாசமுத்திரத்திலிருந்து வடமேற்கில் 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது BIRAMMA DESAM என்ற ஊர். இந்த ஊரின் நடுவில் அமைந்துள்ள கைலாசநாதர் சுவாமி திருக்கோயில் சிற்பக்கலைகளை உலகிற்கு பறைசாற்றக்கூடிய விதமாக திகழ்ந்து கொண்டு இருக்கிறது. பிரம்மாவோட பேரனாகிய ரோமச முனிவர் இலந்தையடிநாதர் என்னும் சிவ சுயம்புலிங்கத்தை கண்டறிந்து பூஜித்ததாகவும் அதனால் பிரம்மாவின் நினைவாக இந்த ஊருக்கு BIRAMMA DESAM என்று பெயர் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது தவிர தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்த போது இந்த ஊரில் வீற்றிருக்கும் கைலாசநாதர், பிரகன்நாயகி ஆகியோர் அருளால் வெற்றி பெற்றுள்ளார். அதில் மனம் மகிழ்ந்த மன்னன் இந்த ஊரை அந்தணர்களுக்கு காணிக்கையாக கொடுத்ததாகவும் வரலாறு சொல்லப்படுகிறது. நான்மறைகள் ஓதிய அந்தணர்களுக்கு மன்னர் மானியமாக வழங்கியதால் ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் அல்லது பிரம்மதாயம் என்று பெயர் கொண்டு பின்னர் பிரம்மதாயம் என்பது BIRAMMA DESAM என்று விரிவடைந்ததாக கூறப்படுகிறது. 7 நிலை ராஜகோபுரத்துடன் கைலாசநாதர் கோயில் கம்பீரமாக திகழ்கிறது. ராஜகோபுரத்தின் வழியாக உள்ளே நுழைந்தால் மிக பெரிய அறையை காணலாம். கோயிலின் உள்ளே நுழைந்ததும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட பெரிய நந்தி சிலை. இதனை அடுத்துள்ளது பெரிய முகப்பு மண்டபம். மரத்தினால் செய்யப்பட்ட இந்த மண்டபத்தின் மேற்கூரை அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் கலை அம்சத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. திருவாதிரை மண்டபத்தை அடுத்து புனுகு நடராஜர் சன்னதி உள்ளது. மார்கழி மாதம் திருவாதிரை அன்று மட்டும்தான் இவருக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. தொடர்ந்து கருவறையில் மூலவராக கைலாசநாதர் சன்னதியும் பிரகன்நாயகி அம்மன் சன்னதியும் இருக்கிறது. இது தவிர முருகனுக்கு, சப்தமாதர்களுக்கு, வல்லவ கணபதிக்கு என தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. ஆதி கைலாயங்களில் முதன்மையானதாகவும் தென் மாவட்ட நவகிரக ஸ்தலங்களில் சூரிய தலமாகவும் பஞ்சபீட தலங்களில் கூர்ம பீடமாகவும் உள்ளது.